Friends, மீண்டும் ஒரு food vlog. Chennai Indian channel subscribe பண்ணிக்கோங்க. ஹோட்டல் காரைக்குடி கணபதி மெஸ். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கைஸ், இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ஏற்கனவே நான் தவசுக்குட்டி பிரியாணி போட்டிருந்தேன், அப்புக்கடை பிரியாணி போட்டிருந்தேன், யா மொய்தீன் பிரியாணி போட்டிருந்தேன். எல்லா பிரியாணியும் வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ட்ரிப்ளிகேனில் இருக்க காரைக்குடி கணபதி மெஸ் ஹோட்டல் போயிருந்தேன். இந்த ஹோட்டலுக்கு ஏற்கனவே ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி போயிட்டு அந்த vlog போட்டிருந்தேன். நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்ஸ் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க கொடுக்குற சைட் டிஷ்லாம் வந்து சூடாக இருக்கும். ரெண்டு நான்வெஜ் மீல்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை வாங்கியிருந்தோம், ரெண்டு கடம்பா மீன், அதுக்கப்புறம் எறா வாங்கியிருந்தோம். அவங்க கொடுத்த கிரேவிலாம் சூப்பராக இருந்ததுங்க. நான் வந்து நண்டு கிரேவி தான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது நண்டு கிரேவி. ஸோ இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சூடாக கொடுப்பாங்க ரைஸ். அதுதான் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபுட் vlog எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.